தழுவிய போராட்டம், மூன்று சட்டங்களை எதிர்ப்பு போராட்டம்,
சட்டங்களை எதிர்ப்பு போராட்டம்,
மத்திய அரசை கண்டித்து போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், ரத்து செய், ரத்து செய், மூன்று சட்டங்களை ரத்து செய்,
மத்திய அரசை கண்டித்து போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். ரத்து செய், ரத்து செய். மூன்று சட்டங்களை ரத்து செய்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மூன்று குற்றவியல் சட்டங்களை,
மூன்று குற்றவியல் சட்டங்களை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, முப்பெரும் சட்டங்களை, சமஸ்கிருத பெயர் மாற்றி மொழி திணிப்பு செய்யாதே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. முப்பெரும் சட்டங்களை
ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, சமஸ்கிருத சட்டங்களை திரும்ப பெறு.
மோடி அரசு, மோடி அரசு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்டங்களை
ஆக்காதே, ஆக்காதே, ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வந்த வழக்கத்தை மாற்றாதே. செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
சட்டத்திட்டம் என்ற பெயரில், சட்டத்திட்டம் என்ற பெயரில் அடக்குமுறையை செய்யாதே, பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே,
சட்டத்திட்டம் என்ற பெயரில், சட்டத்திட்டம் என்ற பெயரில் அடக்குமுறையை செய்யாதே. பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
கொண்டு பிளவுபடுத்தாதே. உண்டாக்காதே, உண்டாக்காதே, நடைமுறை சிக்கலை உண்டாக்காதே.
உண்டாக்காதே, உண்டாக்காதே. நடைமுறை சிக்கலை உண்டாக்காதே.
தூண்டாதே, தூண்டாதே, வழக்கறிஞர்கள் போராட தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே. வழக்கறிஞர்கள் போராட தூண்டாதே.
கைவிடு, கைவிடு, மூன்று திருத்த சட்டங்களை கைவிடு,
கைவிடு, கைவிடு. மூன்று திருத்த சட்டங்களை கைவிடு.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
சமஸ்கிருத மொழியை கைவிடு, திணிக்காதே, திணிக்காதே, சமஸ்கிருத மொழியை திணிக்காதே, மாற்றாதே, மாற்றாதே, பழைய சட்டங்களை மாற்றாதே,
சமஸ்கிருத மொழியை கைவிடு. திணிக்காதே, திணிக்காதே. சமஸ்கிருத மொழியை திணிக்காதே. மாற்றாதே, மாற்றாதே. பழைய சட்டங்களை மாற்றாதே.
வேண்டும், வேண்டும், IPC, CrPC வேண்டும், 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 இந்திய சாட்சி சட்டம் வேண்டும், வேண்டாம், வேண்டாம், மத்திய அரசு, மோடி அரசு, கொண்டு வந்துள்ள மூன்று சட்டம் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். IPC, CrPC வேண்டும். வேண்டும், வேண்டும். இந்திய சாட்சி சட்டம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம். மத்திய அரசு, மோடி அரசு.
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும், தழுவிய போராட்டம்.
போராட்டம் வெல்லட்டும். மத்திய அரசு, மத்திய அரசு.
மாற்று, மாற்று, மூன்று சட்டங்களை மாற்று.
மாற்று, மாற்று. மூன்று சட்டங்களை மாற்று.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு. மத்திய அரசு, மத்திய அரசு.
மாற்று, மாற்று,
மாற்று, மாற்று.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களை பாதிக்கும்.
சட்டங்களை திரும்ப பெறு. மக்களை பாதிக்கும் சட்டங்களை திரும்ப பெறு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. வழக்கறிஞர்களை பாதிக்கும் சட்டங்களை திரும்ப பெறு. மத்திய அரசு, பிஜேபி அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, நசுக்காதே, நசுக்காதே. வழக்கறிஞர்களின் தொழிலை நசுக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மூன்று சட்டங்களையும் வாபஸ் வாங்கு.
மூன்று சட்டங்களை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மூன்று சட்ட பெயர்களையும் வாபஸ் வாங்கு.
மூன்று சட்ட பெயர்களை வாபஸ் வாங்கு.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மக்களை பாதிக்கும் சட்டங்களை திரும்ப பெறு.
மக்கள் பாதிக்கும் சட்டங்களை திரும்ப பெறு.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
மூன்று சட்டங்களையும் மாற்று.
மூன்று சட்டங்களை மாற்று.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
மூன்று சட்ட பெயர்களை மாற்று.
போராட்டம், போராட்டம், மூன்று சட்டங்களையும் எதிர்த்து போராட்டம்.
போராட்டம், போராட்டம். மூன்று சட்டங்களை எதிர்த்து போராட்டம்.
9ஆம் தேதி அன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற ஜாக் கூட்டமைப்பு குழுவில் எடுத்த முடிவின்படி நாங்கள் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த 3 சட்டங்களை கடுமையாக எதிர்த்து வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கட்டமாக போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். முதல் கட்டமாக நீதிமன்றத்தின் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இரண்டாவது கட்டமாக இன்று மத்திய அரசு அலுவலகத்தின் முன்பு இந்த 3 முப்பெரும் சட்டங்களை ரத்து செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் மத்திய அரசு கொண்டு வந்த 3 இந்த சட்டங்களையும் வாபஸ் பெறும் வரை தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருப்போம். அடுத்த கட்டமாக எங்களுடைய போராட்டம் வருகின்ற 8ஆம் தேதி என்று ஜாக் எடுத்த முடிவின்படி திருச்சியில் மிகப்பெரிய நாடு தழுவிய ஒரு பேரணி நடைபெற உள்ளது. அதில் நிச்சயம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறோம். இந்த முப்பெரும் சட்டங்களை மத்திய அரசு வாபஸ் பெறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை இந்த தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள், ஜாக் கூட்டுக்குழு அமைப்பை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அனைவரும் வாபஸ் பெறும் வரை நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் அனைத்து வழக்கறிஞர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.